வங்கக்கடல் பகுதிகளில் புதிய புயல் சின்னம் காரணமாக தமிழ்நாட்டிற்கு இப்போவாச்சும் எங்களுக்கு மழை வருமாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். மறக்காம நண்பர்களே, நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை உங்களுக்காகவே அறிவிக்கப்பட்டு வருது. வங்கக்கடல் பகுதிகளில் புதிய புயல் சின்னம் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவுமே இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் மட்டும் விட்டு விட்டு சில சமயங்களில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதுவும் பகுதியாக தான் இருக்கும். சில இடத்துல கனமழை இருக்கும், சில இடத்துல மிதமான மழை மட்டும் இருக்கும். சில பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான மழை மட்டுமே காணப்படும். ஆகவே நமக்கு ஒரே நேரத்தில் எல்லா பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே போல் நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகிட்டு இருக்கு. நிறைய மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கனமழையை கூட எங்களால் பார்க்க முடியலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா பொதுவாக இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிக மழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகள் தான் அடிக்கடி நமக்கு நிறைய நேரங்களில் கனமழை, மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் நமக்கு வந்து பதிவாகும். மற்ற மாவட்டங்களில் மழை இருந்தாலும் அது வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு நமக்கு மழை இருக்காது. ஓரளவுக்கு நமக்கு வந்து இப்போது கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தோம், ஆரம்பத்தில் நமக்கு வந்து விழுப்புரம், புதுச்சேரி போன்ற பகுதிகளில் இயல்புக்கு அதிகமாகவே ஆரம்பத்திலேயே கனமழை வந்து கொட்டி தீர்த்ததெல்லாம் பார்த்தோம் கடலோர பகுதிகளில். அப்போது ஒரு மிக கனமழை வரைக்கும் அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். இந்த தென்மேற்கு பருவமழையில் கனமழை இருக்கும். ஆனால் ஒரு புயல் சின்னங்கள் வந்து புயலோடு கனமழை பெய்து, இது வடகிழக்கு பருவமழை கிடையாது. ஏன்னா தென்மேற்கு பருவமழையில பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் கனமுதல் மிக கனமழை வரைக்கும் அதிகபட்சமாக கடலோர உள் மாவட்டங்கள் டெல்டாவில் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த சுற்று மழை பொழிவில், ஏன்னா கடந்த புயல் உருவாகும் பொழுதே நிறைய இடங்கள் குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாச்சு. இப்போ உருவாகி இருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாகவும் கடலோர மாவட்டங்களில் தொடர்ந்து மிதமான மழை மட்டும் கண்டிப்பாக எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற பகுதிகளில் அவ்வப்போது இரவு நேரங்களில் மட்டும் பரவலாக லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு மழை பகுதியாக தான் இருக்கும். ஒரே நாளில் எல்லா பகுதிகளுக்கும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்காது. புயல் தமிழ்நாட்டை நோக்கி கரையை கடக்காத காரணத்தினால நமக்கு மழை குறைவாக தான் இருக்கும். இந்த புயல் எங்கெங்கே போகுது மறுபடியும் அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி, அதாவது வடக்கு திசை நோக்கி அதிகபட்சமாக நகரும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்துச்சுன்னா இந்நேரம் நமக்கு ரெட் அலர்ட் மற்றும் அதிக கனமழை கொடுத்திருக்க முடியும். ஆனால் இப்போ நமக்கு அந்த காற்றுடைய திசம் திசை ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை அக்டோபர் இறுதியில் தொடங்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நவம்பர் மற்றும் டிசம்பரில் நமக்கு வழக்கம் போல் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை தீவிரம் நிச்சயமாக அதிகமாகவே இருக்கும். நிறைய தாழ்வு பகுதிகளும் தாழ்வு மண்டலங்களும் கரையை கடக்கும். அக்டோபர் இரண்டாவது வாரம் வரை தென்மேற்கு பருவமழை தீவிரம் நிச்சயமாக இருக்கும்.
நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழையில் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு நமக்கு மழை பொழிவு எல்லாமே பதிவாயிருக்கு. எங்கேயுமே நமக்கு மழை குறைவு அப்படிங்கிறது கிடையாது. இயல்பு மற்றும் இயல்புக்கு ஒட்டிய மழை பொழிவு, சில மாவட்டங்களில் இயல்புக்கு சற்று கூடுதலாக நமக்கு மழையும் பதிவாகியிருக்கு. தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது இது வரைக்கும் எங்கே எந்த மாவட்டங்களிலும் கிடையாது. போதுமான அளவுக்கு நமக்கு மழை பொழிவு அந்தந்த நேரங்களில் சரியாக வந்து கொண்டு தான் இருக்குது. நிச்சயமாக அடுத்து வரும் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம பருவமழை, தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் இரண்டாவது வாரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து ஆந்திர பகுதிகள், வட மாநிலங்களில் நல்ல ஒரு தீவிரமான மழையானது விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. நிறைய தாழ்வு பகுதிகள் இந்த வருஷம் உருவாகும். தமிழ்நாட்டில் மழை பகுதியாகவே சில இடங்களில் மிதமான மழை மட்டும்தாங்க பதிவாகும். மற்றபடி வந்து ஒரு மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் எதிர்பார்த்துடாதீங்க. அந்த அளவுக்குலாம் மழை கிடையாது. ஓரளவுக்கு கனமழை, அதாவது மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் பரவலாக கடலோர உள் மாவட்டங்களில் இரவு நேரத்திலோ அல்லது நள்ளிரவில் மட்டும்தான் மழை வாய்ப்பு. அதுவும் பகலில் கூட நமக்கு மழை கிடையாது. காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டம். இரவு அல்லது நள்ளிரவில் பகுதியாக மழை பொழியும். நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழையில்தான் தமிழ்நாட்டில் தாழ்வு பகுதி மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேரடியாக கரையை கடக்கும். இப்போ வந்து நம்ம கேள்வி மட்டும் போடுறோம், புயல் சின்னங்கள் உருவாகியிருக்கு, தாழ்வு மண்டலம் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லி செய்திகள் மட்டும் நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் எதுவுமே தமிழ்நாட்டை நோக்கி நகருமான்னு பார்த்தா ஒன்றுமே நகராது. எல்லாம் லேசான மழையும் மிதமான மழை மட்டும்தான் நமக்கு வந்துகிட்டு இருக்கும். எப்போ நமக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நோக்கி நகர்ந்து கரையை கடந்து அதிக அளவு மழை கிடைக்கும்னா அது பருவமழை, வடகிழக்கு பருவமழையில் தான். ஆகவே தொடர்ந்து நண்பர்களே நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.